ஆத்துமாவிலே பேசி மகிழ்ந்தார். ஆண்டவரோடு பேசினார், தெய்வத்தோடு பேசினார், தன்னை அழைத்த தெய்வத்தை தரிசித்தார். ஆத்துமாவிலே மிகப்பெரிய மகிழ்ச்சி வந்தது. ஆனால் ஐஸ்வர்யவான் என்ன செய்தார் தெரியுமா? ஆத்துமாவிலே பேசினார். தனக்குண்டான களஞ்சியத்தை பெரிதாக்கி தான் சேமித்து வைத்த அனைத்தையும் பார்த்து தன்னுடைய இதயத்திலே பூரிப்புண்டாகும், நீண்ட நாள் வாழ்ந்து சம்பூர்ணமாக திருப்தியாக வாழலாம் என்று ஆத்துமாவிலே சொன்னார். என்னை கேட்கின்ற பிரியமான தேவப்பிள்ளையே, ஆண்டவராக தெய்வம் அவரை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா? மதிகேடனே, இன்றைக்கு உன்னுடைய ஆத்துமா எடுபட்டு போகுமானால் நீ சேகரித்தது யாருடையதாகும்? என்னை கேட்கிற பிரியமான தேவப்பிள்ளையே, மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் தன்னுடைய ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் லாபம் என்ன? அதிகம் சம்பாதிக்கிறோம், நல்ல வேலை ஆண்டவராக தெய்வம் தந்திருக்கிறார். ஆனால் ஆத்துமாவிலே ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய அளவில் நாம் வழிநடத்தப்பட வேண்டும் என்று ஆண்டவராக தெய்வம் விரும்புகிறார். என்னை கேட்கிற பிரியமான தேவப்பிள்ளையே, ஒரு பெரிய தராசை எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த தராசிலே ஒரு புறத்திலே வைரம், வைடூரியம், நல்ல ரத்தினங்கள் அனைத்தையும் அப்படியே வைத்துக் கொள்ளுங்கள். மறுபுறத்திலே ஒரு ஆத்துமாவை நிறுத்துங்கள். ஆண்டவராக தெய்வத்திற்கு முன்பாக சென்று தராசை பிடித்துக் கொண்டு காண்பிக்கின்ற போது, எது விலையேறப்பட்டது என்று கேட்கின்ற போது, ஆண்டவராக தெய்வம் ஒரு ரத்தினத்தை பார்த்தோ, ஒரு வைரத்தை பார்த்தோ, ஒரு தங்கத்தை பார்த்தோ, ஒரு வைடூரியத்தை பார்த்தோ இது விலையேறப்பட்டது என்று சொல்ல மாட்டார். ஆத்துமாதான் விலையேறப்பட்டது என்று சொல்லுவார். இங்கு வந்திருக்கின்ற நீங்கள் அனைவரும் விலையேறப்பட்டவர்கள். இங்கு வந்திருக்கின்ற நீங்கள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உங்கள் ஆத்துமா தெய்வத்தோடு இணைந்திருக்கட்டும். உங்கள் ஆத்துமா தெய்வத்தோடு பேசட்டும். ஒரு தாவீது பேசி மகிழ்ந்தது போல ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆத்துமாவிலே பேசி மகிழுகின்ற போது ஆண்டவராக தெய்வம் உங்களை ஆசீர்வதிப்பார். நெருக்கம் வருகின்ற போது, கஷ்டங்கள் வருகின்ற போது, பிரச்சனைகள் வருகின்ற போது, போராட்டங்கள் வருகின்ற போது, மனக்கலக்கங்கள் வருகின்ற போது, எத்தனை காலங்கள் தனித்து பேசி இருக்கின்றோம், ஆத்துமாவிலே பேசி இருக்கின்றோம். ஒவ்வொன்றுக்கும் ஆண்டவராக தெய்வம் பதில் தந்திருக்கிறார். சங்கீதம் 103:2 வாசித்து பார்க்கின்ற போது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. முக்கியமான காரியத்தை நாம் மறந்து விடுகிறோம். இப்படி நாம் மறப்பதால் அநேக ஆசீர்வாதத்தை இழந்து விடுகிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவராக தெய்வத்தால் அழைக்கப்பட்டு, ஆண்டவராக தெய்வத்தால் வேறு பிரிக்கப்பட்டு, ஆண்டவராக தெய்வத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டு தெய்வ சபையிலே ஆராதிக்கின்ற உங்களை பார்த்து ஆண்டவராக தெய்வம் சொல்லுகிறார், முக்கியமான சில காரியத்தை நாம் மறப்பதால் அநேக ஆசீர்வாதங்களை இழப்பதற்குரிய சூழல் உருவெடுத்திருக்கின்றது. நாம் மறந்து போகக்கூடாது. தெய்வம் செய்திருக்கின்ற நன்மையை மறக்க கூடாது. ஆண்டவராக தெய்வம் தந்த ஆசீர்வாதத்தை மறக்க கூடாது. ஒவ்வொரு நாளும் அவருக்கு நன்றி சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது. உபாகமத்தின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 23வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கின்ற போது, நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு பண்ணின உடன்படிக்கையை மறந்து போக வேண்டாம். பிரியமானவர்களே, ஆண்டவராக தெய்வம் உங்களோடு பண்ணியிருக்கின்ற உடன்படிக்கையை மறக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். உபாகமம் 6:12 வாசிக்கிறோம். நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை மறப்பதில்லை, நான் உன்னை உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறேன். மனிதன் மறந்து போவான் பிரியமானவர்களே, ஆனால் ஆண்டவராக தெய்வம் செய்த ஒவ்வொரு நன்மையை நீங்கள் மறக்க கூடாது. அன்றைக்கு எகிப்து தேசத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்திலே காணப்பட்டார்கள். 430 ஆண்டு காலங்கள் அடிமைப்படுத்தப்பட்ட அந்த ஜனத்தை ஆண்டவராக தெய்வம் மறவாமல் நினைவு கூற ஆரம்பித்தார். இந்த கூட்டத்தில் வந்திருக்கின்ற உங்களை நினைத்திருக்கின்றார், உங்கள் குடும்பத்தை நினைத்திருக்கின்றார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். என்னை கேட்கிற பிரியமான தேவப்பிள்ளையே, நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று வேதம் சொல்லுகிறது.